இப்போ வந்து நான் உங்களுக்கு ஒரு தாந்தீரிக பரிகாரம் சொல்கிறேன். இந்த தாந்தீரிக பரிகாரம் எதுக்காக அப்படின்னா, உங்களோட லவ் பார்ட்னரை நீங்கள் அட்ராக்ட் பண்ணுறதுக்கு. அதாவது ரொம்ப வருஷம் லவ் பண்ணிட்டு இருந்தீங்க, ஆனால் சில சின்ன சின்ன விஷயங்கள்னால அது பிரேக் ஆகுது, அதுலேருந்து மீண்டு வர முடியல, அவங்க தான் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறப்போ இந்த பரிகாரம் நீங்கள் பண்ணுறப்போ கண்டிப்பாக யூனிவர்ஸ் உங்களை சேர்த்தி வைக்கும் திருப்பி. ஏன்னா அவ்வளோ வருஷம் ஒரு லவ் இருக்கிறப்போ ஒரு சின்ன சின்ன மன கஷ்டங்கள் வந்து ஒரு பெரிய பிரேக்கை கொடுக்காம யூனிவர்ஸ் சேர்த்தி வைக்கக்கூடிய தாந்தீரிக பரிகாரம் இது. இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, எந்த நாளில் வேணாலும் பண்ணலாம். ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. அதில் ப்ளூ கலர் பென்னில் பொண்ணாக இருக்கலாம், நீங்கள் யார் அட்ராக்ட் பண்ணுறீங்களோ, நீங்கள் பொண்ணாக இருந்தால் உங்களோட லவ்வரோட நேமாக இருக்கும், நீங்கள் வந்து பாயாக இருந்தீங்கன்னா கேர்ளோட நேம், அவங்களோட பேரை வந்து இதில் 7 டைம்ஸ் எழுதுறீங்க. 7 தடவை அவங்களோட பேரை, பொண்ணோட பேரா பையனோட பேரோ, அவங்களோட பேரை வந்து யார் வந்து உங்ககிட்ட பேசணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோட பேர், அந்த பேரை 7 தடவை எழுதிட்டு இந்த பேர் மேலே ஹனியை வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும். நீங்கள் வந்து என்ன நினச்சிட்டு அப்ளை பண்ணணும்னா, இவங்க வந்து நம்ம கூட பேசிடணும், நம்மளோட லைஃப் வந்து சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஹனி தேன் வந்து இதில் ஒவ்வொரு பேர்லையும், மீன்ஸ் ஒவ்வொரு 7 தடவை எழுதியிருக்கீங்கல்ல, ஒவ்வொரு இதுலேயும் தேன் அப்ளை பண்ணிட்டு இந்த பேப்பரில் கொஞ்சோண்டு வந்து திருஷ்டி எல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சோண்டு வந்து மிளகாய், வரமிளகாயோட பவுடர் இருந்தது அப்படின்னா கொஞ்சோண்டு வந்து இதில் போட்டுட்டு, சுக்கிரனோட அமைப்பு இருக்கிறப்ப அந்த இடத்துல வந்து லவ் அண்ட் பாண்டிங் பெட்டராக இருக்கும், ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். பெண்களாக இருந்தாங்கன்னா ரொம்ப கூடிய சீக்கிரத்தில் வந்து பேசுவாங்க. ஸோ இதே பேப்பரில் கொஞ்சோண்டு பர்ஃப்யூம் அடிச்சுட்டு இதை வந்து நீங்கள் இன்டென்ஷன் வைங்க. 3 நாள் உங்கள் கூட இந்த பேப்பரை வச்சுருங்க. 3 நாள் வந்து நீங்கள் வேண்டுங்க, இவங்க வந்து உங்கள் கூட வந்து பேசிடணும், நீங்கள் 2 பேரும் திருப்பி சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி 3 நாள் வேண்டிட்டு அதுக்கப்புறமா இந்த பேப்பரை பேர்ன் பண்ணிட்டு எரிச்சிட்டு இந்த பேப்பரை யூனிவர்ஸ்க்கு நீங்கள் அப்படியே ஊதி விட்டுருங்க. கண்டிப்பாக யூனிவர்ஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். இந்த லவ் லைஃப்பில் வந்து நீங்கள் திருப்பி சேர்றதுக்கு உண்டான அமைப்பு ஏற்படும்.